Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பதினோராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அது மாதிரி தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எப்படி சிறப்பானதோ அதே போல் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் சிறப்பானது. இந்த தை வெள்ளியை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த தை வெள்ளியில் பணம் தரக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பணம் தரக்கூடிய பரிகாரத்தை அனைவரும் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. தை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ரொம்ப சிறப்பான மாதமாக சொல்லப்படும். தமிழ் மாதம் மொத்தம் பன்னிரெண்டு இருக்குது. அதில் பத்தாவதாக வரக்கூடிய மாதம்தான் தை மாதம். இந்த மாதத்தில் சூரியன் மகர ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மகர மாதம் என்று அழைக்கப்படும். மற்ற மாதங்களை காட்டிலும் அதிகமான சிறப்பு இந்த மாதத்துக்கு இருக்குன்னா சூரியன் இந்த மாதம் வலுவாக இருக்கிறதுனால தான். இந்த மாதத்தில் நிறைய தெய்வீகமான விஷயங்கள் இருக்குது. தையுடைய முதல் நாள்லேருந்து தை முடிகிற வரைக்கும் நிறைய சிறப்புகள் இருக்குது. தை ஒன்று அன்னைக்கு பொங்கல், தை ரெண்டு மாட்டு பொங்கல், தை மூணு காணு பொங்கல். இந்த மாதிரி தையில் முதல் மூணு நாள் ரொம்ப விசேஷம். அப்புறம் தையில் வரக்கூடிய பூஷ நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை. தையில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி. அப்புறம் தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த மாதிரி தை மாதத்தில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. அதுவும் ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எப்படி ஆன்மீகத்தில் தெய்வத்துக்கு ரொம்ப உரிய நாளாக சொல்லப்படுதோ அதே போல் தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் அதுக்கு இணையாக சொல்லப்படுது. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி நாலாம் தேதி தையுடைய ரெண்டாவது வெள்ளியானது வருது. நாளைய இந்த தை வெள்ளியில் இன்னொரு ஒரு எச்சரிக்கை என்னன்னா கரிநாள் என்று ஒரு எச்சரிக்கையான நாள் குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் அன்னைக்கு சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்.
அந்த தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு நாளை ஒரு நாள் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணும். நாளை ஒரு நாள் வீட்டில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கணும். கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் அன்னைக்கு மட்டும் இந்த எச்சரிக்கையை வந்து நாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணும். அதாவது வெளியே போகாமல் வீட்டில் இருக்கிறத ஃபாலோ பண்ணும். சரி, இப்போ வாங்க நாளை தை வெள்ளியில் பரிகாரம் பண்ணுவதை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி பணம் தரக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரம் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் பண்ணுறதுனால நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. ஸோ பணம் கொட்டுவதற்கு தை வெள்ளியில் செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணும், எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தை மாதத்துடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் உங்களுடைய பண கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் அவ்வளோ ஒரு சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். அந்த அம்பாளே வந்து உங்களிடம் இந்த வழிபாட்டை சொன்னதாக நினைத்து கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நாளை நாள் ஒவ்வொருவரும் இரவு தூங்க செல்வதற்கு முன்பு செய்திடுங்க. அனைவருமே நாளை ஒரு நாள் இரவு தூங்க செல்வதற்கு முன்பு இந்த மூன்று பொருளை கொண்டு போய் காமாட்சியம்மன் விளக்கு இருக்குல்ல உங்கள் வீட்டில், அந்த விளக்குக்கு அடியில் வைத்து விடுங்க, போதும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நாளை நாள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். இது மகாலட்சுமியுடைய வாக்கு. அந்த மகாலட்சுமியே சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி சொன்ன இந்த வாக்கை மகாலட்சுமியே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியான பரிகாரம். ஆனால் இதனுடைய பவர் நமக்கு அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த பரிகாரம் செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்குமே தலையெழுத்து நிச்சயமாறும். பெண்கள் தெளிவாக அந்த மூன்று பொருட்கள் என்னங்கிறத நோட் பண்ணுங்க. அதை நோட் பண்ணி அதை எடுத்து நாளை நாள் தூங்குவதற்கு முன்னாடி காமாட்சியம்மன் விளக்கு கடியில் வைத்திடுங்க. சரி வாங்க, பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வம் எது என்று தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த குடும்பம் இந்த காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக ஏற்று வழிபாடு செய்யலாம். இது பெரியோர்களுடைய கூற்று. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது தான் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் கட்டாயம் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். வெள்ளியில் இருந்தாலும் சரி, பித்தளையில் இருந்தாலும் சரி, எந்த விளக்காக இருந்தாலும் அந்த விளக்குக்கு அடியில் நாளை நாள் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வைக்கணும். அப்படி வைத்தாவே போதும், உங்களுக்கு சகல விதமான பிரச்சனைகளும் வந்து தீரும். கொஞ்சம் பழைய நாணயமாக இருந்தால் இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் பழைய நாணயமாக பார்த்து ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க.
ஒரு ரூபாய் நாணயம், அப்படி இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயம் எது உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துக்குங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டின் மேலே அல்லது மணப்பலகையின் மேலே காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் அந்த தட்டுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்திருங்க. அந்த நாணயத்துக்கு மேலே ஒரு ஏலக்காயை வைங்க. அந்த ஏலக்காய்க்கு அப்புறம் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைங்க. அவ்வளவுதாங்க இந்த மூன்று பொருள். இந்த பரிகாரத்துக்கு பழைய நாணயமாக எடுத்துக்குங்க. பழைய நாணயம் ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய் எது வேணாலும் எடுத்துக்குங்க. தட்டுக்கு வடியில் மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் ஒரு ரூபா நாணயத்தை வைக்கணும். அதாவது தட்டு காமாட்சி அம்மன் விளக்கு வைப்போம்ல, அந்த தட்டில் வந்து ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம் இதெல்லாம் வைத்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காமாட்சி அம்மன் விளக்கை வைத்திடணும். அவ்வளவுதான். அந்த நாணயத்தில் இருக்கக்கூடிய சிங்கம் மேலே பார்த்தபடி இருக்க வேண்டும். இது மட்டும் நல்லா தெளிவாக வந்து வச்சிருங்க. அவ்வளவுதான். இது போல் ஒரு ரூபாய் நாணயத்தை தயார் செய்து வைத்து அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து விடுங்க. நாளைய வெள்ளிக்கிழமை பூஜை பொருட்கள் எல்லாம் சுத்தம் செய்யும் போது நீங்கள் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி வைத்து விட்டு சென்றுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு பயங்கரமான ஒரு மாற்றமானது ஏற்படும். காமாட்சி அம்மன் விளக்கு கடியில் இந்த மூன்று பொருட்கள் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றும்போது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை முழுமையாக வந்து நீங்கும். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடனை சீக்கிரம் திருப்பி தருவதற்கு வருமானமானது உங்களுக்கு பெருகும். இது நம்பிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதனால் நம்பிக்கையாக இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இரவு தூங்க செல்வதற்கு முன்பு இந்த மூன்று பொருட்களை காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் வைத்து விடுங்க. பூஜையில் விளக்கேற்றும் போது காமாட்சி அம்மனை மன உருகி வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டிட்டு விளக்கை ஏற்றி வழிபாடை வந்து செய்யுங்க. இந்த தை மாதம் முழுவதுமே இந்த இது அப்படியே விளக்குக்கு அடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த தை மாதம் முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய பண கஷ்டம் கண்டிப்பாக ஒரு வகையில் தீர்வதற்கு வழி கிடைக்கும். அதற்குண்டான வழியை இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஆனால் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்தால் நல்லது நடக்கும். இடையே ஏலக்காய் ஒரு ரூபாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அடுத்த வெள்ளிக்குள்ளே மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. பச்சை கற்பூரம் மட்டும் கரைந்து விட்டால் மீண்டும் புதுசாக ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை அடுத்து வெள்ளிக்கிழமையும் இதே போல் வைத்திடுங்க. தை மாதம் முடிவதற்குள்ள ஒவ்வொரு வெள்ளியிலையும் இந்த மாதிரி பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வெளி பிறக்கும். தை மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்து வரக்கூடிய மாத வெள்ளிக்கிழமையில ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் உண்டியில் செலுத்திடுங்க. அது வரையும் இந்த தையில் நாளை வெள்ளிக்கிழமை வச்சுட்டிங்கன்னா தை முடியக்கூடிய எல்லா நாளுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
இந்த பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயும் நன்றாக தூள் செய்து வீட்டிற்குள் உள்ள மண்பாங்கான இடத்துல தூவி விடுங்க. அவ்வளவுதான். இந்த நம்பிக்கை பரிகாரம் நீங்கள் நாளைய தையுடைய ரெண்டாவது வெள்ளி செய்யும்போது நிச்சயம் நல்ல காலம் பிறக்கும். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா நல்ல காலம் பிறக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இந்த முக்கியமான பரிகாரத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.